சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 7.4 கோடி PF பயனர்களுக்கு மிகப்பெரிய குட் News. அரசு கொண்டு வர உள்ள முக்கிய மாற்றம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். PF கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்துள்ளது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO கணக்குகளில் இருந்து பணத்தை எடுப்பதற்கான விதிகளில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். ஓய்வூதிய நிதி அமைப்பு ஒரு திட்டத்தை முன்வைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி இனி EPFO உறுப்பினர்கள் ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் ஒரு முறை தங்கள் முழு தொகையையோ அல்லது அதன் ஒரு பகுதியையோ திரும்ப பெற முடியும். இந்த திட்டம் அமலுக்கு வந்தால் ஒழுங்கமைக்கப்பட்ட தனியார் துறையில் பணிபுரியும் 7 கோடிக்கும் மேற்பட்ட செயலில் உள்ள EPFO உறுப்பினர்களுக்கு இது நிவாரணம் அளிக்கும். மேலும் 10 வருட சேவையை முடித்த பிறகு உறுப்பினர்கள் பணம் எடுப்பதற்கான விதிகளை எளிதாக்குவது குறித்து மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே முன்கூட்டியே ஓய்வு பெற விரும்புவோரை மனதில் கொண்டு இது பரிசீலிக்கப்படுகிறது. இது போன்ற சூழ்நிலையில் 58 வயது வரை காத்திருப்பதற்கு பதிலாக அவர்கள் ஓய்வு பெற்றவுடன் முழு PF தொகையையும் கோரலாம். இதுவரை ஒரு ஊழியர் 58 வயதில் ஓய்வு பெற்றாலோ அல்லது வேலையை விட்டு வெளியேறிய 2 மாதங்களுக்கு பிறகும் வேலை இல்லாமல் இருந்தாலோ மட்டுமே EPFOவிலிருந்து முழு தொகையையும் திரும்ப பெற முடியும். ஆனால் 35 முதல் 40 வயதில் தங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பும் அல்லது ஏதேனும் காரணத்தால் வழக்கமான வேலையை செய்ய முடியாத பலர் உள்ளனர். இது போன்ற சூழ்நிலையில் இந்த மாற்றம் அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். தற்போது 7.4 கோடிக்கும் அதிகமான PF பயனர்கள், அதன் மொத்த நிதி சுமார் 25 லட்சம் கோடி ரூபாய். சமீபத்தில் EPFO வீடு வாங்க அல்லது கட்டுவதற்கு 90% வரை பணம் எடுக்க அனுமதித்துள்ளது. முன்னதாக இந்த விலக்கு 5 ஆண்டுகளாக தொடர்ந்து PF deposit செய்து வருபவர்களுக்கு மட்டுமே கிடைத்தது. இப்போது இந்த வரம்பு 3 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டுள்ளது. EPFO அவசர காலத்தில் கிடைக்கும் முன்பண தொகையின் வரம்பை 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தியுள்ளது. இது முன்பு 1 லட்சம் ரூபாயாக இருந்தது. எனினும் அடிக்கடி பணம் எடுப்பது PFஇன் அடிப்படை நோக்கத்தை பலவீனப்படுத்தும் என்று இந்த விஷயத்துடன் தொடர்புடைய சில நிபுணர்கள் கூறுகின்றனர். PFஇன் நோக்கம் ஓய்வுக்கான பாதுகாப்பான நிதியை உருவாக்குவதாகவும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன் மக்கள் பணத்தை தவறாக பயன்படுத்தாமல் இருப்பதை உறுதி செய்வது முக்கியம் என்றும் எதிர்கால சேமிப்புகளும் பராமரிக்கப்படுகின்றன என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் அடிக்கடி பணம் எடுப்பதற்கான தேவையை தொழில்நுட்ப ரீதியாக கையாளும் வகையில் EPFOவின் IT அமைப்பும் மேம்படுத்தப்பட வேண்டும் என்றும் நிபுணர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.